Naan Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்தில் டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். DD Next Level அப்படின்னு சொல்லிக்கலாம். சந்தானம் வந்து படத்தினுடைய கதாநாயகன். அவர் வந்து ஒரு யூடியூபர், கிசா ஃபார்ட்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கார். சினிமாவை பார்க்குறது, அந்த படத்தை பற்றின தாறுமாறாக தனக்கு என்ன மாதிரி தோணுதோ, சரியாக இருந்தால் சரி, சரியில்லைனா சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சகராக, ஒரு ரிவ்யூவராக அவர் இருந்துக்கிட்டு இருக்கார். ஸோ அவரால் நிறைய திரைப்படங்கள் வந்து கொண்டாடப்படுது, ஒரு சில திரைப்படங்கள் வந்து பாதிக்கப்படுது. பாதிக்கப்பட்டவங்களாம் அவர் மேலே ரொம்ப கோபமாக வன்மமாகவும் இருக்காங்க. இவர் வந்து விமர்சனம் பண்ணாவே ஐயோ படத்தை அழிச்சிடறானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், ஒரு மித்து இருக்குது. இந்த சமயத்தில் ஹிச்காக் இருதயராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஸ்ட், அவர் முன்னாள் இயக்குனராக இருந்து இப்போ கோஸ்ட் ஆகிட்டார். ஓகே, இப்போ அவர் என்ன பண்ணுறார், இந்த மாதிரியான பேட் விமர்சனங்கள் செய்யக்கூடிய அல்லது இந்த மாதிரி தாறுமாறாக விமர்சனம் செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாம் பிடிச்சி, விமர்சகர்களெல்லாம் பிடிச்சி அவங்கள வந்து கஸ்டடியில் வச்சு கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் அவர். அவர் வந்து ஒரு கேரே இது ஒரு கோஸ்ட், ஒரு பேய், அவ்வளோதான். அவர் உயிரோடு இல்லை, அது ஒரு அமானுஷ்யமான ஒரு சக்தி. ஓகேவா? இப்போ இவர் என்ன பண்ணுறார், கிசா ஃபார்ட்டி செவன் சந்தானத்தை எப்படியாவது தன்னுடைய இடத்துல கொண்டு வந்து போட்டு அவரை சித்திரவதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறார். அவர் மட்டும் இல்லை, அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களையும் பாதிக்க ப அந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார் ஹிச்காக் இருதயராஜ். யாருன்னா நம்மளுடைய செல்வராகவன் அந்த படத்தினுடைய இந்த கேரக்டராக நடிச்சிருக்கார். ஸோ ஹிச்காக் இருதயராஜ் வந்து சந்தானத்தை படம் பார்க்கறதுக்கு அழைக்கிறதுக்காக ஒரு ட்ரிக் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறாரு. அந்த படத்தை பார்க்கறதுக்கு தியேட்டரில் போய் பார்க்கும்போது தியேட்டர் வந்து ஒரு அமானுஷ்யமான இடமா இருக்குது. ஓ, இது ஏதோ ச அமானுஷ்யமான சக்தி, இது படம் கிடையாது, நம்ம இதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சந்தானம் ரிவர்ஸ் அடிச்சிட்டார். ஆனால் இது டிக்கெட் வந்து அவங்களுக்கு கிடைக்குது, அவங்க ஃபேமிலிக்கு. அவருடைய காதலி, அவருடைய சகோதரி, அவருடைய அம்மா அப்பா எல்லாரும் படம் பார்க்கறதுக்கு தியேட்டருக்கு போயிடுறாங்க. ஸோ இதை கேள்விப்பட்டதுக்கப்புறம் உள்நுழைகிறார் நம்மளுடைய சந்தானம். என்னடா அவங்க போயிட்டாங்களே, எப்படி அவங்க அவங்கள வந்து மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் படம் பார்க்கறதா போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. படத்துக்குள் நுழைந்ததுக்கப்புறம் தான் நடக்கிற கூத்தே வேறு. என்ன கூத்து அப்படின்னா, இந்த படத்தில் ஒரு அவங்க பார்க்கக்கூடிய படம் வந்து ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்தினுடைய கதாபாத்திரங்களுக்குள் நுழைஞ்சிடுறாங்க அம்மா அப்பா எல்லாரும். வேறு வழியே இல்லாமல் சந்தானமும் உள் நுழைய வேண்டிய கட்டாயம் உருவாகுது. ஸோ அந்த தியேட்டருக்குள் அந்த போடி ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய படத்தில் இருந்து அந்த கதாபாத்திரங்களோட வழி உள்ள அப்படியே போயிட்டு இருக்கு. அது ஒரு கோஸ்ட் மூவியாகவே போகுது. அது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு எப்படி ஒரு ட்ரிக்கியான ஒரு விஷயம் நடக்குமோ அந்த விஷயத்தை உள்ள நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ சந்தானம் அதிலேருந்து மீண்டும் வெளியே வர்றதுனும், தன்னுடைய ஃபேமிலியை அந்த ஸ்க்ரீன்லேருந்து வெளியே கொண்டு வரணும், எப்படி கொண்டு வர அப்படிங்கிறதும், அவருடைய அந்த திரை விமர்சனத்திற்கு என்ன மாதிரியான தண்டனையை கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த ஹிச்காக் இருதயராஜ் சரியாக பண்ணாரா பண்ணலையா அப்படிங்கிறத ரொம்ப பெரிய ஸ்க்ரீன் பிளே மூலமாக நகைச்சுவையோட ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தோட படத்தை சொல்லி முடிச்சிருக்காங்க. So devil's double next level படத்தினுடைய கதை இதுதான்.
கிசா நாற்பத்தி ஏழு, அதான் கிசா ஃபார்ட்டி செவன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சந்தானத்துடைய அப்பாவா நிழல்கள் ரவி நடிச்சிருக்கார். அவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். அவருடைய மனைவி கஸ்தூரி ஒரு குடும்ப தலைவி. இவங்க அப்படியே தேட்டரில் படம் பார்க்க போகிறப்ப இவர் அப்படியே கப்பல் மாலுமியாவும், அந்த அம்மா ரொம்ப அழகாக எங்கு ஹீரோயின் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான மாடர்ன் ட்ரெஸ்லேயும் அப்படியே கலக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர்களுக்கு மத்தியில் மொட்டை ராஜேந்திரன், அப்புறம் வந்து கணேஷ்கர் இவங்க உள்ள நுழையிறாங்க. ஏற்கனவே தேட்டரில் படம் ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க அந்த தேட்டரில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களாக இருக்கக்கூடிய ரெடின் கிங்ஸ்லி, அப்புறம் மாறன், இவங்க ஒரு பக்கம். இதை தாண்டி அடிக்கடி தேட்டரில் வந்து பயமுறுத்தி அடிக்கடி சந்தானத்தோட உரையாடக்கூடிய செல்வராகவன், ஹிட்ச்காக் இருதயராஜ். இந்த பக்கத்துக்கு இல்லாமல் இன்னொருத்தர் கௌதம் வாசுதேவ் மேனன் வராரு. கௌதம் வாசுதேவ் மேனன் எதுக்கு வராரு, ஏன் வராரு அப்படின்னு தெரியல. அவரை போட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க உள்ள. மொட்டை ராஜேந்திரனுடைய காமெடி சிரிக்கிறதா இல்லை மாறனுடைய கிச்சு கிச்சு முட்டலுக்கும் கிங்ஸ்லி ரெடின் கிங்ஸ்லியுடைய காமெடிக்காக சிரிக்கிறதா தெரியாமல் அப்படியே அப்படியே முழிச்சிட்டு இருக்கும்போது, இப்போ நான் இருக்கேன்ப்பா, நான் தான் படத்துடைய ஹீரோ, நான் தான்ப்பா சிரிக்க வைப்பேன், எல்லாரும் சிரிங்கப்பா, கிச்சு கிச்சு முட்டுறதுக்கு நான் தான்ப்பா ரெடி, நான் தான்ப்பா ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கிசா ஃபார்ட்டி செவன் கேரக்டரில் நடிச்சிருக்கக்கூடிய சந்தானம் என்ன செய்கிறாரு, படம் முழுக்க ஒரு ஒரு மாதிரி, அதாவது நார்மலாக ஒரு பண்ணுற காமெடியை தாண்டி ஒரு மாதிரி ஒரு ஒரு மொக்கத்தனமாக காமெடின்னு சொல்லிக்கலாமா, அப்படி தான் இருக்குது. மொக்கத்தனமான ஒரு காமெடி தான் பண்ணுறாரு. நம்ம சிரிச்சு ஆக வேண்டிய கட்டாயம் கடமையும் நமக்கு இருக்குது, வேறு வழியே இல்லை. ஏன்னா இந்த படத்தில் விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாரையும் முதல்ல சில யூடியூபர்ஸ்லாம், மாறன் மாதிரியான யூடியூபர்ஸ்லாம் உள்ளே காமிக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு யூடியூபர் இன்றைக்கி ஒரு சினிமாவை ஒட்டுமொத்தமாக காலி செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரியும் அதே சந்தான வழியாக ஒரு ரெமெடி சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தை என்னை வந்து நீங்கள் இப்போ கடத்திட்டீங்க, நான் விமர்சனம் எழுதுனால உங்கள் படம் ஓடாதுன்னு ஓடலை, பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் ஓஹா ஓஹோன்னு எழுதுனோன்னே உங்கள் படம் ஓடிடுமா அப்படின்னு கேட்குறதும், அதே போல் ஒரு விமர்சனத்தை பார்த்து தான் இன்றைக்கி ரசிகர்கள் தேட்டருக்கு போகிறாங்க, ஐயோ அதை பார்த்துட்டு தான் ஜெயிக்குது அப்படின்றதெல்லாம் மித்து அப்படிங்கிறதையும் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ரெண்டு விதமான விஷயங்கள், ஒரு பக்கம் ஃபிஃப்டி பர்சன்ட் இது, ஃபிஃப்டி பர்சன்ட் அது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த படத்தில் டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் இந்த படத்தினுடைய விஷயம் முழுக்க முழுக்க நகைச்சுவை மட்டும்தான். ஒரு ஃபேண்டசி மூவி, ஒரு ஃபேண்டசி மூவியை பார்க்கணும் அப்படின்னா சந்தானம் அண்ட் கோ அப்படியே ஒட்டுமொத்தமாக போய் கஜல் குஜால் அஜால் பஜால் பண்ணுறாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய இது. மற்றபடி நல்ல விமர்சனத்தை செய்யக்கூடிய யூடியூபராகட்டும் எந்த ஒரு விமர்சகராகட்டும் மக்களால் கொண்டாடப்படுகிறார். அதேபோல் அந்த படத்தை நியாயமான முறையில் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் கொண்டாடவே செய்கிறாங்க. வாய் வழியாக ஒன்றும் செஞ்சிட முடியாது. அதனால் ஒரு விமர்சனம் தான் ஒரு விஷயத்தை காயப்படுத்துமா அப்படின்னு கேட்டால் விமர்சனத்தை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லைன்னா அப்புறம் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது. ஒரு காலத்தில் ஆர்ஜே பாலாஜி சினிமாவை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார், செம்ம விமர்சனம் பண்ணார். அவருடைய ரேடியோவில் வந்து பண்ண விமர்சனமே வேறு. ஆனால் அவர் வந்து ஒரு இடத்துல என்ன பார்க்குறார், சினிமாவிலே நடிக்க ஆரம்பித்தார், இயக்குனரானார், இப்போ ப்ரொடியூசராக மாறிட்டு இருக்கார். நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்போசர் சினிமாக்குள்ளே போயிட்டார். யார் யாரெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அவங்களாம் பெரிய ஆள் ஆயிடுறாங்க. ஈவன் மாறன் பற்றி பேசினா கூட மாறன் ஒரு யூடியூபர், யூடியூபர் அவர் என்ன பண்ணுறாரு, சினிமா இயக்குனராகவும் அவர் வந்து நடிகராகவும் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விமர்சனம். ப பயில்வான் ரங்கநாதனை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அவரும் வந்து ஒரு நடிகர், ஒரு யூடியூபர் அப்படின்னாலும் கூட அவரும் வந்து ஏதோ ஒரு அடிப்படையில் இந்த மக்களுடன் மக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் பிரபலமாகி கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த விமர்சனங்களின் வழியாக மட்டுமல்ல, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் சரி பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் சரி, ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் எப்படி கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறது தான் விஷயமே இருக்குது. ஸோ இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான குழுவினுடைய இந்த ஃபேண்டசி காமெடி ரசிக்கும்படியாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம தெய்வ குத்தாயிடக்கூடாது, கண்ணு குத்திரும் சாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி நீ மீற்கும் மேற்கொண்டு ஏதாவது தப்பாக சொன்ன உன்னையும் அடுத்த படம் எடுக்கும்போது தேர்டு வரும்போது நான் என்ன பண்ணுவேன், அதில் உங்கள் ஃபோட்டோ போட்டுரும், உங்களுடைய சேனல் நேமை போட்டு உங்களை வந்து எவ்வளோ முடியுமோ நாங்கள் கிழிப்போம் அப்படின்ட்டு. அப்படி கிழிச்சா நம்மளுக்கு சந்தோஷம், சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமாகும் இல்லையா? அப்படி ஒரு ஆசை இருக்காடான்னு கேட்காதீங்க, அப்படி ஒரு ஆசை இருக்குது. ஸோ இந்த படத்தில் சந்தானத்தோடு சேர்ந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சொன்னது தான், அவருடைய அப்பாவாக நிழல்கள் ரவி, அம்மாவாக கஸ்தூரி. இந்த படத்தில் சந்தானத்துக்கு ஜோடியாக கீர்த்திகா திவாரி நடிச்சிருக்காங்க. கௌதம் வாசுதேவ மேனன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெடின் கிங்ஸ்லி அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லாருடைய நடிப்புமே வந்து செட்டில்டாக பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிலதெல்லாம் மொக்கத்தனமாக இருக்குது, சிலதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல மொட்டை ராஜேந்திரன் வந்து பொம்மையாக்கி விட்டு ஒரு எலியை விடுவாங்க. எலி அப்படியே மேலே ஏறும். ஐயோ நம்ம நான் பொம்மையாக தான் இருக்கணும், சிலையாக தான், கொஞ்சம் நகர்ந்தால் கூட நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை ராஜேந்திரன் காட்டக்கூடிய அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படியே ஒரு மாதிரி சிலையாக நிற்கிறது. அதுக்கப்புறம் எலி வெளியே வர்றதுக்காக அவர் செய்யக்கூடிய அந்த அட்டுழியங்கள் ஒன்று இருக்குது. அந்த ஷார்ட்டை நீங்கள் பார்த்தா சிரிப்பீங்க. ஸோ அந்த விஷயமும் படத்தை வந்து நகைச்சுவையை கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்திற்கு கேமரா யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபக் குமார் பத்தி இவர் பண்ணியிருக்கார். அதே போல் பரத் விக்ரமன் வந்து படத்துக்கான படத்தொகுப்பு, எடிட்டிங். ஸோ நகைச்சுவை படம் ஒரு ஒரு கலர்ஃபுல்லான டோன், ஒரு ஃபேண்டசி மூவி அப்படின்னா எடிட்டிங் வந்து ரொம்ப அவசியமாக இருக்கணும். கட்டு வெட்டி வெட்டு ஜாயினிங்காக நல்லா இல்லைன்னா நம்மள மாதிரி ஆட்கள் வெட்டி ஒட்டி எதாவது பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறதுனால ரொம்ப தெளிவாகவே வேலை செஞ்சிருக்கார் அவர். அதனால் பார்க்கலாம். இந்த படத்திற்கு ஆஃப்ரா இசையமைச்சிருக்கார். ஏற்கனவே பால் டப்பாவோட சேர்த்து நிறைய ஆல்பங்கள் இவர் செஞ்சிருக்காரு. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய பாடல்கள் பார்த்துருக்கோம் இவரதை. அவர் தான் இந்த படத்துக்கான இசை. ஆனால் பெருசாக ஒரு காமெடி ஜானருக்குள்ளார அவர் சோபிக்க முடியல, அவருக்கான ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஏன்னா ஒரு ஆல்பத்துக்கு இருக்கக்கூடிய பாடல்கள் சிறை திரைப்படத்திற்கு பெரிய அளவுக்கு பேசப்படுமா அப்படின்றதும் தாண்டி சிலது துணை செஞ்சிருக்கு. ஆனால் இந்த படத்திற்கு ஆஃப்ராக்கு வந்து பெரிய அளவுக்கு துணை செய்யலை அப்படின்னு சொல்லலாம். ஆர்ஆர் கூட பெரிய சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சொதப்பல்தனமாக தான் பண்ணியிருக்கார். இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாமான்னு கேட்டால் நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? ரைட்டு. இந்த படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எஸ் பிரேமானந்த் அவர் தான் பண்ணியிருக்காரு. ஒரு நகைச்சுவை மட்டும்தான்ப்பா இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக கரண்ட்டில் இதுதான் இருக்குது, இந்த டாபிக் இந்த விஷயத்தை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு யூடியூபர்ஸ் எல்லாம் உள்ளே இழுத்து போட்டுக்கிட்டு அவங்களுடைய திரை விமர்சனங்களை வச்சுக்கிட்டு ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு கதையை ஒரு ஃபேண்டசி ஃபார்முலாவை உள்ளே வச்சுக்கிட்டு முலாம்லாம் பூசி ஒரு மழையாக கலர்ஃபுல்லாக வாங்கி இங்கேயும் காமிச்சு வெட்டி ஒட்டி ஒரு படமாக கொடுத்துருக்காங்க. இது விமர்சனமானு கேட்டிங்கன்னா ரசிக்கக்கூடிய திரைப்படமாக தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம எந்த மாற்று கருத்துமே சொல்ல போகிறதே கிடையாது. என்னையா மொக்கையான ஒரு படத்தை பண்ணிட்டீங்களா அப்படின்னு நான் சொல்ல போகிறதில்ல. இந்த படம் பார்க்கலாம், பார்ப்பதற்கான படம் தான். ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து ஒரு என்டர்டைனாக நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு கண்டென்ட் வேணாமா? அந்த கண்டென்ட்டை எடுத்திருக்காங்க. அது கரண்ட்டில் இருக்கக்கூடிய விஷயமான நம்ம கண் முன்னாடி நிழல் நிஜமாகிறது அப்படிங்கிற மாதிரி நிழலையும் நிஜத்தையும் இணைத்து எது நிஜம் எது நிழல் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கடைசியில் தன்னுடைய பேரண்ட்ஸை அந்த நிஜ நிழல் படத்துல இருந்து வெளியே கொண்டு வந்தாரா, தேட்டர்லேருந்து வெளியே கொண்டு வந்தாரா அப்படிங்கிறத கேள்வி. இதனுடைய தேர்ட் பார்ட்டுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என் கார்டு கொடுக்கறதா பெரிய ட்விஸ்டிங்க. ஏன்னா மூன்றாவது பார்ட்டு காத்திருக்கப்பா, நீங்கள் யாராவது தப்பான விமர்சனம் பண்ணீங்கன்னா உங்களையும் தூக்கி வந்து ஃப்ரண்ட்டில் வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பயமுறுத்துறாரு. ஹிச்காக் இருதயராஜ் செல்வராகவன் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் காக்ரோச் கண்ணாயிரம் சொல்லிட்டு யாராவது வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. அடுத்த பார்ட்டுக்கு யார் வந்தாலும் நோ ப்ராப்ளம். எனிவே நீங்கள் டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். மனசை விட்டு சந்தோஷப்பட்டு அப்படியே வாய் விட்டு சிரித்து பக்கத்தில் இருக்க நண்பர்களுக்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? இந்த படத்தை பற்றின விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் தர போகிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா ரேட்டிங் தான் ரொம்ப முக்கியம். ரேட்டிங் பார்த்து தான் படம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க பல ப்ரொடியூசர்ஸ். ரேட்டிங் தானா சரி, ரேட்டிங் இல்லாமல் கூட படத்தை பார்ப்பாங்களா அப்படிங்கிறதை கூட நீங்கள் எனக்கு சொல்லலாம். ஓகே, அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. வேற என்ன சொல்ல போகிறேன்? டாடா, பாய்.